ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு எப்படி ரெடி செய்யலான்னு பார்க்கலாம் புது விளக்காக இருந்துச்சுன்னா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் பழைய விளக்கு இருந்தால் கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு ஒரு வருஷமும் நம்ம க்ளீன் பண்ணி தான் விளக்கு ஏற்றணும் இப்போ அறி பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் இப்போது ஒரு காட்டன் துணியை வச்சு இது ஃபுல்லாக நான் தொடைச்சி எடுத்துக்கலாம் அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான விளக்கு இருக்குங்க வீடு மொத்தத்தையும் நாங்கள் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வைப்போம் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி வைக்கிறதுல மினிமம் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுக்குவேன் ஏன்னா பஞ்ச பூதன்றதுனால நான் அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன் நம்ம வீட்டில் ஆசி நம்ம காமாட்சி மண் விளக்கு குத்து விளக்குலாம் ஏற்றுவோம் இல்லைங்களா அது செப்ரேட்டு நான் மண் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு ஏற்றுக்குவேன் இதை வந்து நம்ம நல்லா துணியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இது சின்ன வயசுலாம் இருக்கும்போது செய்யும் போதுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க எல்லார் வீட்லேயும் அவங்க வீட்டில் விளக்கு கழுவிட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் விளக்கு கழுவிட்டோம்னு சொல்லிகிட்டே வேலை செய்வோம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் வந்து விளக்குக்கு எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் இங்கே ரெடி பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு மஞ்சள் எடுத்துகிட்டு ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க இப்போது நார்மல் தண்ணியில் நம்ம கலந்து வைக்கும் போதும் ரோஸ் வாட்டரில் கலந்து வைக்கும் போதும் டிஃப்ரெண்ட்டு தெரியுங்க உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும் அதனால தான் இப்போது சாமியும் இன்னாலே நல்ல வாசனை பெரியர்ன்னு சொல்லுவாங்க வாசனை இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இப்போது இந்த பொடி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் அது உங்களுக்கு வேணுன்னா லிங்க்கில் கொடுக்குறேன் இந்த பொடியும் நம்ம கலந்து வைக்கும்போது மஞ்சள் ரோஸ் வாட்டர் இந்த பொடியை மூணுமே கலந்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குங்க வாசனை இப்போது மஞ்சள்லாம் கலந்து வச்சிருக்கல இந்த விளக்கு வச்சு ஒரு முக்கு முக்குன்னா சுற்றி லைனாக வந்துடுங்க பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் அவ்வளோதான் நம்ம எல்லா விலைக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் கார்த்திகை தீபம் திருவிழா பத்து நாள் நடக்குங்க பத்து நாளுக்கும் நம்மளுக்கு ஸ்கூல் லீவு தாங்க சித்தப்பா பசங்க பெரியம்மா பசங்க எல்லாம் கும்பலா இருந்து அந்த குட்டி வயசில் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க ஆனால் இன்றைக்கி நான் நினைக்கிப்பா நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ மிஸ் பண்ணுறேங்க எனக்கு இன்னைக்கும் நினைக்க பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி பிஸ் பண்ணியிருந்திங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் தான் இந்த த்ரீயை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம் இப்போ ஒருத்தர் வந்து மஞ்சள் வைப்பாங்க ஒருத்தர் குங்குமம் வைப்பாங்க ஒருத்தர் எண்ணெய் விட்டுவாங்க ஒரு ஒரு வேலை ஒரு ஒருத்தராக எடுத்து செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க கூட்டு குடும்பம்னாலே அந்த ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க இப்போது தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம திரியில வந்து கழுப்புரம் வச்சிட்டோம்னா நம்ம தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக டக்குன்னு பிடிச்சிக்கும் எரிஞ்சா தீபம் வந்து எரிய ஆரம்பிச்சிரும் இல்லைன்னா நம்மள வந்து அந்த காற்றுல அணிஞ்சிக்கிட்டே இருக்குங்க இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும் அவ்வளோதாங்க நம்ம கார்த்திகை தீபத்துக்கு நான் இன்னைக்கு தீப விளக்குலாம் ரெடி பண்ணிட்டேன் எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள் நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கார்த்திகை தீபத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க நானும் சந்தோஷமாக பெங்களூரில் கொண்டாடுறேன் ஓகே பாய் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்